மலர் டீச்சராக தென்னிந்திய சினிமாவில் கலக்கு கலக்குன்னு கலக்குனவங்க தான் நடிகை சாய் பல்லவி. பிரேமம் படத்தில் முக்கிய ரோலை நடித்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்த நடிகை சாய் பல்லவி தெலுங்கு, மலையாளம், தமிழ் மொழிகளை நடிச்சிட்டு வராங்க. தற்போது நாக சைத்தன்யா நடிப்பில் தண்டோல் படத்தில் கதாநாயகாக நடித்திருக்காங்க. இந்த படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியில் இயக்குனர் சந்தீப் ரெட்டி வங்கா கலந்து கொண்டு சாய் பல்லவி பற்றிய ஒரு செய்தியை பகிர்ந்திருக்காரு. அர்ஜுன் ரெட்டி படத்தில் சாய் பல்லவி நாயகியாக நடிக்க வைக்க முயன்றேன். இது குறித்து அவரின் கோ டைரக்டர் ஒருவரிடம் பேசுகிற போது தன்னுடைய கதையை கேட்டதும் அந்த பெண் ஸ்லீவ்லெஸ் எல்லாம் போட முடியாதுன்னு சொல்லி கூறிவிட்டார். அதனால் தான் சாய் பல்லவி நாயகிக்கும் தன் முடிவை மாற்றியதாகவும் சந்தீப் ரெட்டி வங்கா தெரிவித்திருக்கிறார். அதை தாண்டி மேடையில் இவர் பேசின பேச்சு வந்து ரொம்ப வைரலாக போச்சுன்னு சொல்லலாம். சாய் பல்லவியை பொறுத்த வரைக்கும் இவங்க நடிகையில் ஒரு மிக முக்கியமான நடிகை சொல்லலாம். ஏன்னா ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்தா அந்த கதாபாத்திரத்தில் வாழ்கிறத பற்றி இவங்களை அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த நடிப்பை வந்து நடித்து கொடுத்துட்டு போவாங்க. சாய் பல்லவி சமீபத்தில் நடித்த அமரன் படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அமரன் படத்தில் ஹீரோ என்னவோ சிவகார்த்திகேயன் தான். ஆனால் அந்த படத்தின் கதாநாயகியை தாண்டி கதையின் நாயகியாக இருந்தது நம்ம அமரன் சாய் பல்லவி தான். ஏன்னா ஒரு கேரக்டரை வந்து அந்த வெயிட்டேஜ் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு கதாபாத்திரத்தை வாழ்ந்தால் மட்டும் போதாது, அந்த கதாபாத்திரம் மாறும்பொழுது தான் அதுக்கு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். அந்த வெற்றியை அமரன் படத்துக்கு எடுத்து கொடுத்தது நம்ம சாய் பல்லவி. ஏன்னா இவங்களோட நடனம் மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து பல படங்கள் வந்து இவங்க நடிப்புனாலே ஹிட் ஆயிருக்கு. ஆரம்பத்தில் சாதாரணமாக ஒரு டான்ஸ் காம்படிஷனில் ஸ்டார்ட் பண்ணி அடுத்தடுத்து பல தோல்விகளை கண்டிருக்காங்க. அந்த டான்ஸ் காம்படிஷனில் அவங்க வந்து வெற்றி பெறவில்லை. அந்த வெற்றி பெறாதனால அவங்க தோல்வியாக மனம் முறியாமல் அடுத்தடுத்து படங்களுக்கு வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டிருக்காங்க. தாம் தூம் அப்படின்ற படத்தில் ஒரு சைடு கேரக்டர் தான் வந்துட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு திடீர்னு மலையாளத்தில் ஒரு மிகப்பெரிய ஜாக் பாட் அடிச்சது. அந்த படம் ஹிட் ஆகும்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த படம் தான் பிரேம படம். அந்த படத்தில் மலர் டீச்சர் அப்படின்ற கேரக்டரில் வருவாங்க. ஒரு தமிழ் டீச்சரை வந்து பிரேம படத்தில் வந்து எல்லார் மனதிலையும் நீங்காத இடம் பிடிச்ச நம்ம மலர் டீச்சர் அடுத்தடுத்து பல படங்களை ஹிட்டு கொடுத்து சூப்பர் டூப்பர் ஹிட்டர் நாயகியாக மாறினாங்க. தமிழில் அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. என்னடா இந்த பொண்ணு தான் தோல்வி அடைஞ்சது, இந்த பொண்ணு அப்புறம் மறுபடியும் வந்து சொல்லி ஒரு கம்பேக் கொடுத்து டான்ஸுன்னு மியூசிக்கு அது இது நடிப்புன்னு கலக்கு கலக்குன்னு கலக்கி இப்போ ஒட்டுமொத்த இந்திய சினிமாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட்டு ஒரு ஹீரோயினாக இருக்காங்கன்னு சொல்லலாம். அதை தாண்டி சமீபத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ், சமந்தான்னு சொல்லி நிறைய நடிகைகள் இருந்தாங்க. அதில் சாய் பல்லவிக்கு கிட்டத்தட்ட தெலுங்கு சூப்பர் ஸ்டார் பவர் ஸ்டாருக்கு பவர் கொடுக்குற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு வைப்பு கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு இவங்க ரசிகர் பட்டாளம் இருந்ததுனால எல்லா ரசிகர்களுமே வந்து வேற லெவலில் என்ஜாய் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் நம்ம அர்ஜுன் ரெட்டி டேரக்டர் வந்து இந்த மாதிரி சொன்னது வந்து சாய் பல்லவி முகம் சுளிக்கும் விஷயமாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம். என்னடா இந்த பொண்ணு ஸ்லீவ்லெஸ்லாம் போட்டு நடிக்க மாட்டேதுன்னு சொல்லி அவர் மேடையில் பேசின பேச்சு எல்லாருக்குமே கோபத்தை ஏற்படுத்துது. சம்மந்தமே இல்லாமல் இந்த ஆள் ஏன்டா இப்படி கலாய்க்கிறான்னு சொல்லி எல்லாரும் யோசிக்கும் போது தெரிஞ்சுது. நல்ல வேளை சாய் பல்லவி அந்த படத்தை பண்ணி நடிக்கலன்னு சொல்லி, ஏன்னா அதில் பயங்கரமான முத்த காட்சிகள், கிளாமர் காட்சிகள் இருந்ததுனால கண்டிப்பாக அவங்க நடிச்சிருக்கவே மாட்டாங்க. அடுத்தடுத்து பல படங்களும் அவங்களால பண்ணியிருக்கவும் முடியாது. அர்ஜுன் ரெட்டி டேரக்டர் சொன்ன இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு கோபம் ஏற்படுறதுனால எல்லாருமே ட்விட்டரில் அவர் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.